This video sponsored by Buymote e-shopping app. Buymote e-shopping app now available on Google Play and App Store. Please download it. Buy more products same app. Thank you. இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறேன்னா, February 14க்கு ஒரு அழகான கோலம். உங்கள் பிடித்தவர்களுக்கு இந்த கோலத்தை போட்டு அசத்துங்க. ஃபுல் வீடியோ பாருங்கள். உங்களுக்கு ஒரு அழகான கிஃப்ட் காத்திருக்கு. உங்களுக்கு கோலத்தில் இன்ட்ரெஸ்ட் இருந்தால் இதை கண்டிப்பாக பார்க்கணும். அப்பொழுதுதான் இதையோட அருமையாக கோலம் போட்டு உங்கள் லவ்வரை அசத்த முடியும். கரெக்டாக சொல்லுங்கள், இது எத்தனை புள்ளி கோலம் அப்படிங்கிறத. இது சிம்பிள் லவ்வர்ஸ்க்கு போடப்பட்ட கோலம். அடுத்த வீடியோவில் இதோட உங்கள் லவ்வர்ஸ்க்கு கொடுக்கறக்கு பெரிய கோலமாக போட்டு அசத்துற மாதிரி கோலம் கொடுக்குறேன் உங்களுக்கு. இதே மாதிரி உங்களுக்கு ஏதாச்சும் ஐடியா இருந்தால் கமெண்டில் சொல்லுங்கள். அதை பார்த்துட்டு உங்களுக்கு தகுந்த ரிப்ளை கொடுக்குறேன். ஈஸியாக உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். ஈஸியாக பண்ணலாம் இந்த கோலம். நீங்கள் வேறு ஸ்கெட்ச் கலரும் யூஸ் பண்ணிக்கலாம். இதே கலர் தான் யூஸ் பண்ணணும் இல்லை, நீங்கள் வேறு ஸ்கெட்ச் கலர் உங்களுக்கு எது பிடிக்கோ அதை யூஸ் பண்ணிக்கலாம். இது சிம்பிளாக தான் இருக்கும். இது ஃபஸ்ட்டு பிகினர்ஸ் இருக்காங்கள, அவங்களுக்காக போடப்பட்ட கோலம்.
அடுத்த வீடியோவில் பார்ப்போம். Thank you. மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள், இது எத்தனை புள்ளி கோலம் அப்படிங்கிறது, எத்தனை புள்ளி வச்சு இது மாதிரி போடப்பட்டது அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். Okay, thank you.